இளைஞர்களுக்கும் தாய்மார்களுக்கும் பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய நாள் நவம்பர் 26 ஒரு புரட்சிகரமான நாள், ஏகம் நிறைந்த நாள். முன்னாலே பேசிய நண்பர்கள் குறிப்பிட்டார்கள். இந்த நவம்பர் 26 தான் தத்துவ பேராசான் தந்தை பெரியார் அவர்கள் ஜாதி ஒழிப்பு போராட்டத்திற்காக ஜாதியை பாதுகாக்கக்கூடிய இந்திய அரசியல் சட்டத்தை எரிக்க வேண்டும் என்ற முடிவினை எடுத்து அந்த சட்டத்தின் சில பிரிவுகளை, ஜாதியை பாதுகாக்கக்கூடிய பிரிவுகளை கொளுத்த வேண்டும் என்ற ஆணை பிறப்பித்த நாள். இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு ஜாதி ஒழிப்புக்காக, மனித சமத்துவத்திற்காக, மனிதனை மனிதை பேதப்படுத்தி வேற்றுமைக்கு ஆளாக்கி இந்த இனத்தை அடிமைப்படுத்த துடித்த ஆரியத்திற்கு எதிராக அந்த வீரம் செறிந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட எமது தோழர்களிலே ஒரு 18 பேர்கள் தங்கள் இன்னுயிரை ஈந்தார்கள். அந்த வீர தியாகிகளை, அந்த ஜாதி ஒழிப்பு போராளிகளை நாம் இங்கே நெஞ்சம் நிறைந்த நம்முடைய வீர வணக்கத்தோடு நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம் தோழர்களே. வாளாடி பெரியசாமி, நன்னிமங்கலம் கணேசன், திருச்சி சின்னசாமி, மணல்மேடு வெள்ளைச்சாமி, பட்டுக்கோட்டை ராமசாமி, இடையாற்றுமங்கலம் நாகமுத்து, இடையாற்றுமங்கலம் தெய்வானை அம்மாள், மாதிரிமங்கலம் ரத்தினம், கோவில் தேவராயன்பேட்டை நடேசன், திருவையாறு மஜீத், காரக்கோட்டை ராமையன், புது மணக்குப்பம் கந்தசாமி, பொறையார் தங்கவேலு, கண்டராதித்தம் சிங்காரவேலு, திருச்சி TRS Vasan, Tharanallur Majeed, Keezhavaladi Pichai என்ற இந்த 18 தோழர்களும் சிறையிலே 5 பேர், 2 பேர் மணல்மேடு வெள்ளைச்சாமி, பட்டுக்கோட்டை ராமசாமி நாம் அறிந்த பெயர்கள். இங்கே அம்மையார் அருள்மொழி அவர் கூட எடுத்து சொன்னார்கள். இன்னும் 3 பேர், இப்படி 5 வெளியிலே வந்து சிறை கொடுத்த கொடுமையின் காரணமாக 13 பேர். ஆக ஜாதி ஒழிப்புக்காக இந்திய துணை கண்டத்திலேயே இவ்வளவு பெரிய ஈகம் செய்த வீரமிக்க ஒரு இயக்கம் திராவிடர் கழகம், சுயமரியாதை இயக்கம் என்பதை நிலைநாட்டி தங்கள் இன்னுயிரை ஈந்த அந்த வீர தியாகிகளுக்கு நன்றியோடு இங்கே நினைவு கூறுகிறோம். அவர்கள் செய்த தியாகம் என்பது சாதாரணம் அல்ல நண்பர்களே. அதிலே ஒன்று இரண்டை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். திருவாரூர் சிவசங்கரன் நீண்ட காலம் உயிர் வாழ்ந்த ஒரு உத்தம தோழர் தான். அப்படிப்பட்ட தோழர் சிறையிலே இருக்கிறார். அவருடைய மனைவி மரித்து போகிறார். அவரை பரோலிலே வர வேண்டும், விடுப்பிலே வர வேண்டும் என்று எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள். அவர் வர மறுக்கிறார், செல்ல மறுக்கிறார். அடுத்து குடும்பத்தை பார்த்து கொண்ட அவருடைய மாமியார் அவரும் இறக்கிறார். அப்பொழுதும் எல்லோரும் சென்று அவரிடத்திலே சொல்லுகிறார்கள், வர முடியாது என்று சொல்கிறார். என் தலைவர் பெரியாருடைய ஆணை பெரிதே தவிர என் மனைவியோ என் மாமியாரோ என் குடும்பமோ எனக்கு பெரிதல்ல என்று சொன்ன அந்த உத்தம தியாகிகள், வீர தியாகிகள், அப்படிப்பட்ட தியாக புருஷர்களை கொண்ட ஒரு இயக்கம் இந்த இயக்கம் தோழர்களே. அது மட்டுமல்ல, சிறைக்குள்ளே தோழர்கள் இருக்கிறார்கள். தோழர்கள் குடும்பத்திற்கு போய் ஆறுதல் சொல்லுவதற்காக அன்னை மணியம்மையார் அவர்களும் நம்முடைய அன்றைக்கு மாணவராக இருந்த நம்முடைய தலைவர் ஆசிரியர் அவர்களும் அவர்கள் வீட்டுக்கு சென்று ஆறுதல் சொல்ல செல்கிறார்கள். நாகமுத்து என்ற தோழர் சிறைச்சாலைக்குள்ளே இருக்கிறார். அவருடைய மனைவி வீட்டிலே இருக்கிறார். அந்த அம்மையாருக்கு ஆறுதல் சொல்ல அம்மாவும் ஆசிரியரும் சென்று சொல்லுகிற பொழுது எடுத்த எடுப்பிலே அந்த அம்மா சொல்லுகிறார், அம்மா எனக்கு ஆறுதல் தேவையில்லை, என் கணவர் வந்து விட்டார், இன்னும் போராட்டத்தை நீடித்தால் நானும் களம் காண்பதற்கு தயாராக இருக்கிறேன், எனக்கு உயிர் பெரிதல்ல என்று சொன்ன புறநானூற்றிலே சில தாய்மார்களின் வீரத்தை நாம் படித்திருக்கலாம் தோழர்களே.
அப்படிப்பட்ட பல புறநானூற்று தாய்களை கொண்ட ஒரு பேர் இயக்கம்தான், உன்னதமான இயக்கம்தான் இந்த திராவிடர் கழகம், இந்த சுயமரியாதை இயக்கம். இப்படிப்பட்ட இந்த இயக்கம் இன்றைய நாளில் நான் இன்னொரு நினைக்கிறேன். இந்த நவம்பர் மாதம் 1917 உலக அளவிலே பேசப்பட்ட நினைவு கூறப்பட்ட ஒரு நாள். இந்த நவம்பர் திங்களிலேதான் நவம்பர் புரட்சி என்று சொல்லக்கூடிய ரஷ்ய நாட்டினுடைய வரலாற்றை சோவியத் யூனியனாக மாற்றி கார்ல் மார்க்சினுடைய விஞ்ஞான சோசலிச கொள்கைகளை அரசியல் செயல்பாடுகளாக கொண்டு வருவதற்கு லெனினுக்கு பயன்பட்ட ஒரு புரட்சி 1917. ஆனால் இதே கொள்கை, இதே வேலை திட்டங்களை அடிப்படையாக கொண்ட திராவிடர் இயக்கம், தென்னிந்திய நல உரிமை சங்கம் இங்கே தோன்றியது 1916. உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு உன்னதமான இயக்கம் தான் இந்த திராவிடர் இயக்கம் என்பதை பறைசாற்றக்கூடிய ஒரு இயக்கம். அப்படிப்பட்ட இயக்கத்தினுடைய தாய் இயக்கம் தான் இந்த சுயமரியாதை இயக்கம். இயக்கத்தை தோற்றுவிக்கிற பொழுது பெரியார் சொல்லுகிறார், சுயமரியாதை என்ற சொல்லுக்கு இணையான சமமான ஒரு சொல் உலகத்திலே எந்த நாட்டு அகராதிகளை எடுத்துக்கொண்டாலும், அகராதிகளை புரட்டி பார்த்தாலும் அதிலே இந்த சொல்லுக்கு சமமான ஒரு சொல்லை உங்களால் காட்ட முடியாது என்று சொன்னார். இன்னும் நினைத்து பார்க்கிறேன் தோழர்களே, உலகத்திலே எதெதற்கோ புரட்சியும் இயக்கங்களும் கட்சிகளும் கட்டியமைக்கப்பட்டு போராடி இருக்கிறது, தியாகம் செய்திருக்கிறது. ஆனால் உலகத்திலேயே மனிதனுடைய சுயமரியாதைக்காக ஒரு இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது என்றால் அது தந்தை பெரியார் உருவாக்கிய நம்முடைய சுயமரியாதை இயக்கம்தான். அந்த இயக்கத்திற்கு நூற்றாண்டு விழா. இந்த நூற்றாண்டு விழா காலத்தில் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எழுச்சியை, இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வளர்ச்சி போக்கை நான் நினைத்து பார்க்கிறேன். சுயமரியாதை இயக்கத்தினுடைய சாதனைக்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய சொற்றொடரை உங்களிடத்திலே படித்து நான் விடைபெற விரும்புகிறேன். 22/8/1937 துறையூரில் நடைபெற்ற சுயமரியாதை இயக்க மாநாட்டுக்கு பேரறிஞர் அண்ணா தலைமை தாங்குகிறார். வயது 28. அப்பொழுது அண்ணா சொல்லுகிறார், இயக்கம் தொடங்கி 10 ஆண்டுகள் ஆகிறது. சுயமரியாதை இயக்கம் தொடங்கி அண்ணா சுயமரியாதை இயக்கத்தை, பெரியாருடைய ஆற்றலை, ஆளுமையை, தொண்டை எப்படி நினைவு கூறுகிறார் நீங்கள் எண்ணி பாருங்கள். சங்க காலத்திலே ஆராய்ச்சியின் அரணாக விளங்கிய தமிழ்நாடே எனினும், தமிழ்நாடுன்னு அன்னைக்கு பேரே வைக்கல, ஆனா அண்ணா பயன்படுத்துகிறார் தமிழ்நாடே எனினும், தத்துவங்கள் எத்தனை தித்திக்கும் இயல்பினதாயினும், துருவி பார்க்கும் தமிழ்நாடே எனினும், நெற்றிக்கண்ணை காட்டினும் குற்றம் குற்றமே என்ற நக்கீரர் வாழ்ந்த நாடே எனினும், தமிழர் தோன்றிய நாடே எனினும், வள்ளுவர் வாழ்ந்த தமிழ்நாடே எனினும், இந்த 10 ஆண்டுகளாக பணியாற்றி வரும் சுயமரியாதை இயக்கத்திற்கு ஈடான முயற்சி தமிழ்நாட்டிலே இதற்கு முன் தோன்றவே இல்லை.
அண்ணா சொல்லுகிறார். அடுத்து சொல்றார் பாருங்க, ஒரு நூற்றாண்டு போதனையை, ஒரு நூற்றாண்டு போதனையை சாதனையை 10 ஆண்டுகளில் செய்தோம். நிர்மாண இயக்கம் முதற்கொண்டு பொது உடைமை வரையிலே நாம் போதிக்காத தீவிர கொள்கையே கிடையாது. போதனையுடன் நாம் நின்றுவிடவில்லை, நடைமுறையிலே பல பல செய்து காட்டினோம் என்று தொடர்கிறார். ஜாதி விலங்குகளை தகர்த்தோம், மத ஆபாசங்களை அலசினோம், புராண குப்பையை கொளுத்தினோம், மாதரை சிறை மீட்டோம், விடுதலை முரசு கொட்டினோம் என்று அண்ணா அவர்கள் சொல்லுகிறார். மேதமைக்குரிய அண்ணா சொல்லுகிறார், மதிப்பிடுகிறார் சுயமரியாதை இயக்கத்தை. அப்படிப்பட்ட இயக்கம். தந்தை பெரியார் தமிழுக்கு என்ன செய்தார் என்று கேட்கிறார்களே, தமிழுக்கு அந்த காலகட்டத்தில் அவர் சூட்டிய பெயர்கள் அதுதான் குடியரசு, அதுதான் விடுதலை, அதுதான் புரட்சி, அதுதான் பகுத்தறிவு, அதுதான் உண்மை. இப்படிப்பட்ட சொல்லாடல்களை அன்றைக்கு பயன்படுத்துவதற்கு யாருக்காவது யோக்கியதை உண்டா இந்த நாட்டில்? எத்தனை ஏடுகள் இருந்தது? தேச உபகாரி என்று ஏடு இருந்தது, தேசபக்தன் என்று ஏடு இருந்தது. ஆனால் பெரியார் தமிழிலே சூட்டி புரட்சிகரமான ஏடுகளாக, ஒரு கருத்தாழமிக்க ஏடுகளாக இந்த மக்களை வழி நடத்தி இருக்கிறார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட ஏடுகள் செய்த புரட்சி இங்கே 1000 அதை பற்றிய ஆய்வு செய்து PhDகளை வாங்கி கொடுக்கக்கூடிய வல்லமை மிக்க புரட்சியை செய்திருக்கிறது. அப்படிப்பட்ட பெரியார் ஐயா சுயமரியாதை இயக்கத்தின் மூலமாக சாதித்த சாதனைகள், மனித சமத்துவம், ஜாதி ஒழிப்பு, இப்படி ஏராளமான பங்கு பணிகளை, சமூக நீதிக்கான பணிகளை இன்னைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக நீட்சியாக ஒரு சொட்டு ரத்தம் சிந்தாமல் நாம் பெற்றிருக்கிறோம் தோழர்களே. இந்த இடஒதுக்கீட்டை எதிர்த்தவன் கூட ரத்தம் சிந்தி இருக்கிறான், மண்டல் குழு அறிக்கை எதிர்த்தவர்கள் ரத்தம் சிந்தி இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சொட்டு ரத்தம் சிந்தாமல் தன்னுடைய அறிவை, பெரியார் தந்த புத்தியை மட்டுமே வைத்துக் கொண்டு நம்முடைய தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் இந்தியா முழுவதும் வாழக்கூடிய கோடானு கோடி பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இந்தியா முழுவதற்குமான 27% இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துவதற்கு VP சிங்குக்கே ஒரு உதாரண புருஷராக இருந்திருக்கிறார் இந்த தலைவர் என்றால், நான் பெற்றிருக்கக்கூடிய உணர்ச்சிக்கு, சமுதாய உணர்ச்சிக்கு அடிப்படை காரணம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலர் ஆசிரியர் வீரமணி என்று VP சிங்கே சொன்னார் என்றால், எப்படிப்பட்ட மகத்தான தலைவரை, ஒரு மகத்தான இயக்கத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா இந்த உலக தலைவரை கொடுத்த, உலக சிந்தனையாளரை கொடுத்த, உலக புரட்சியாளரை கொடுத்த தந்தை பெரியாரை பிரசவித்து பெருமை பெற்ற ஈரோட்டிலே இது நடைபெறுவது கூட நமக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை தோழர்களே. அந்த தலைவர் சொன்ன சொல்லை சொல்லி முடிக்கிறேன். ஓ இளைஞர்களே, இளைஞர்களை பார்த்து அழைப்பு கொடுக்கிறார் பெரியார். ஓ இளைஞர்களே, படுக்கையிலிருந்து எழும்போது உங்கள் சுயமரியாதைக்கு என்ன செய்வது என்று யோசியுங்கள். படுக்கையிலிருந்து எழும்போது உங்கள் சுயமரியாதைக்கு என்ன செய்தீர்கள் என்று யோசியுங்கள். ஒன்றும் செய்யாத நாளை வீணாய் போனதாகவும் உங்கள் வாழ்நாளில் ஒன்று குறைந்ததாகவும் நினையுங்கள். ஒவ்வொரு வாலிபரும் தங்கள் கடமையை உணருங்கள். உங்கள் சுயமரியாதைக்கு உங்கள் உயிரை கொடுக்கும் பாக்கியத்தை அடைய உயிரை கொடுத்தேனும் இந்த இனத்தை விடுதலை பெற செய்வோம் என்ற அந்த உணர்ச்சியை பெறுவதற்கு தபசு செய்யுங்கள், தவம் இருங்கள் என்று பெரியார் கேட்டுக்கொண்ட அந்த சொல்லாடலை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.